ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் vel academy லேருந்து சுஜிதா பேசுகிறேன். நம்ம Tnpsc tamil ஓரெழுத்து ஒரு மொழி பார்த்துட்டோம். School book out of source எல்லாம் பார்த்துட்டோம். previous year கொஷனில் ரெண்டு வீடியோ பார்த்துட்டோம். இது பார்ட் த்ரீ வீடியோ. இதோட previous year question முடிஞ்சிருச்சு. இதில் fifty question previous year question பார்த்துருக்கோம். அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் இதில் பார்க்க போகிறோம். அதோட previous year question இதில் கேட்ட எல்லா கொஷினுமே நான் எடுத்து கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் அடுத்த டாபிக் வந்து ஓரெழுத்து ஒரு மொழிக்கு அடுத்த இருக்க டாபிக் வந்து சொல்லகராதியில் பார்ப்போம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முத பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க கொஷின் நோட் பண்ணிக்கிங்க. மா என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள் கண்டறி. ஆப்ஷன் ஏ பலம், ஆப்ஷன் பி பெரிய, ஆப்ஷன் சி அழகு, ஆப்ஷன் டி இருள். மா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு ஆப்ஷன் பி பெரிய வரும், நோட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் வந்து மை என்ற ஓரெழுத்து ஓர் மொழி பொருள். ஆப்ஷன் ஏ அணி, ஆப்ஷன் பி காய், ஆப்ஷன் சி அஞ்சனம், ஆப்ஷன் டி மலர். My என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன வரும்னா ஆப்ஷன் சி அஞ்சனம் வரும். நெக்ஸ்ட் மூணாவது கேள்வி, ஓ என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ ஓட்டம், ஆப்ஷன் பி மகிழ்ச்சி, ஆப்ஷன் சி ஏமாற்றம், ஆப்ஷன் டி ஓசை. ஓ என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள் என்ன வரும்னா ஆப்ஷன் பி மகிழ்ச்சி வரும், நோட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் நாலாவது கேள்வி, கு என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள்.
ஆப்ஷன் ஏ கூகை, ஆப்ஷன் பி கூவுதல், ஆப்ஷன் சி பூமி, ஆப்ஷன் டி அனைத்தும். கூ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வந்து கூகை வரும், கூவுதல் வரும், பூமி வரும். அப்படின்னா ஆப்ஷன் டி தான். ஓகேவா, நோட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, வை என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ வைத்தல், ஆப்ஷன் பி வைதல், ஆப்ஷன் சி வைக்கோல், ஆப்ஷன் டி கூர்மை. வை என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பொருள் வந்து ஆப்ஷன் பி வைதல் வரும். ஓகே, வைத்து வராது, வைதல் மட்டும் வரும். நோட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் சிக்ஸ்த்து கொஷின் பார்ப்போம். சிக்ஸ்த்து கொஷின் நோட் பண்ணிக்கிங்க. போ என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ ஒற்று, ஆப்ஷன் பி ஐயம், ஆப்ஷன் சி மோதல், ஆப்ஷன் டி புல். மோ போன சாரி மோ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் ஆப்ஷன் ஏ ஒற்று, ஆப்ஷன் பி ஐயம், ஆப்ஷன் சி மோத்தல், ஆப்ஷன் டி புல். மோத்தல் வரும், நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, ஈ என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ ஏசு, ஆப்ஷன் பி கொடு, ஆப்ஷன் சி ஈடு, ஆப்ஷன் சி கெடு. ஈ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் ஆப்ஷன் பி கொடு வரும், நோட் பண்ணிக்கிங்க. சோ என்ற ஓரெழுத்து ஓர் மொழி.
பொருளில் தவறானது. ஆப்ஷன் ஏ மதில், ஆப்ஷன் பி சோலை, ஆப்ஷன் சி மனை, ஆப்ஷன் டி வீடு. தவறானது பி சோலை வரும், நோட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது, சா என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ ஓடுதல், ஆப்ஷன் பி இறந்து போதல், ஆப்ஷன் சி நடத்தல், ஆப்ஷன் டி குதித்தல். சா என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வந்து ஆப்ஷன் பி இறந்து போதல். பத்தாவது, பூ என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ காய், ஆப்ஷன் பி மலர், ஆப்ஷன் சி கனி, ஆப்ஷன் டி சோலை. பூ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு ஆப்ஷன் பி மலர் வரும், நோட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு பதினொன்றாவது கேள்வி பார்ப்போம். ஆ என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ பசு, ஆப்ஷன் பி விலங்கு, ஆப்ஷன் சி பேசுதல், ஆப்ஷன் சி கொடுத்தல். ஆ என்ற ஒரு எழுத்து ஒரு மொழி பொருள் ஆப்ஷன் ஏ வந்து பசு வரும். நெக்ஸ்ட்டு பன்னெண்டாவது கேள்வி நோட் பண்ணிக்கிங்க. பே என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ இல்லை, ஆப்ஷன் பி வையகம், ஆப்ஷன் சி மேகம், ஆப்ஷன் டி எடுத்தல். ஆப்ஷன் சி மேகம் வரும். நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பதிமூணாவது கேள்வி, மீ என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ ஐயம், ஆப்ஷன் பி உச்சி, ஆப்ஷன் சி மனை, ஆப்ஷன் டி கேள். மீ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் ஆப்ஷன் பி உச்சி வரும். நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பதினாலாவது கேள்வி, மூ என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ மூப்பு, ஆப்ஷன் பி காடு, ஆப்ஷன் சி தலைவன், ஆப்ஷன் டி தேய்தல். மூ என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள் ஆப்ஷன் ஏ மூப்பு வரும். நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பதினைந்தாவது கேள்வி, நை என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ தலைவன், ஆப்ஷன் பி வருந்துதல், ஆப்ஷன் சி அரசன், ஆப்ஷன் டி ஏமாற்றம். இதுக்கு ஆப்ஷன் பி வருந்துதல் வரும். நோட் பண்ணிக்கிங்க. நோட் பண்ணிக்கிட்டீங்களா? நெக்ஸ்ட் பதினாறாவது கேள்வி பார்ப்போம். பூ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ இயேசு, ஆப்ஷன் பி வைக்கோல், ஆப்ஷன் சி பிறப்பு, ஆப்ஷன் டி நெருப்பு. பூ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் ஆப்ஷன் சி பிறப்பு. நோட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு I என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள்.
ஆப்ஷன் ஏ வியப்பு, ஆப்ஷன் பி ஐயம், ஆப்ஷன் சி எடுத்தல், ஆப்ஷன் டி காடு. ஐ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் ஆப்ஷன் ஏ வியப்பு வரும். நோட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் எயிட்டீன் கேள்வி, நே என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ பையகம், ஆப்ஷன் பி அன்பு, ஆப்ஷன் சி எடுத்தல், ஆப்ஷன் டி ஓடு. நேனா அன்பு வரும், நேக்கு நேயம்னு வரும் ஒரு மீனிங் பார்த்துக்குங்க. பத்தொம்போது வௌ என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ ஒலிக்குறிப்பு, ஆப்ஷன் பி காய், ஆப்ஷன் சி குயில், ஆப்ஷன் டி பசு. வவ் என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் ஆப்ஷன் ஏ ஒலி குறிப்பு வரும். நோட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இருபதாவது, தி என்ற ஓரெழுத்து ஓர் மொழி பொருந்தாதது கண்டுபிடி. ஆப்ஷன் ஏ தீமை, இரண்டாவது நகரம், மூணாவது இனிமை, நாலாவது சாரி ஏபிசிடி டி வந்து எடுத்தல். பொருந்தாதது டி எடுத்தல் வரும். தீமை, நகரம், இனிமை வந்து தீயோட மீனிங். நோட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் இருபத்தி ஓராவது இருபத்தி ஒன்றாவது வௌ என்ற ஓரெழுத்து ஓர் மொழியில் வவ் என்ற ஓரெழுத்து ஒரு மொழியில் பொருந்தாதது. ஆப்ஷன் ஏ திருடுதல், ஆப்ஷன் பி கொள்ளையடித்தல், ஆப்ஷன் சி பிடித்தல், ஆப்ஷன் டி கனி. இதுக்கு ஆப்ஷன் டி கனி வரும். இது மூணுமே வந்து வவ்வோட மீனிங். நெக்ஸ்ட் இருபத்தி ரெண்டாவது கேள்வி. நா என்ற ஓரெழுத்து ஓர் மொழியில் பொரு பொருந்தாதது. ஆப்ஷன் ஏ காக்கை, ஆப்ஷன் பி நாக்கு, ஆப்ஷன் சி திறப்பு, ஆப்ஷன் டி நடு. நா என்ற ஓரெழுத்து ஒரு மொழியில் பொருந்தாத ஆப்ஷன் ஏ காக்கை. நோட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இருபத்தி மூணாவது. தி என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ ஓடு, ஆப்ஷன் பி சினம், ஆப்ஷன் சி குயில், ஆப்ஷன் டி வையகம். தி என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் ஆப்ஷன் பி சினம் வரும். நோட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இருபத்தி நாலாவது கேள்வி. நா என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் பொருள். ஆப்ஷன் ஏ அயலார், பி வையகம், சி எடுத்தல், டி பசு. நா என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளில் ஆப்ஷன் ஏ வந்து அயலார் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் இருபத்தைந்தாவது பொறுத்துக. அதோட முடிஞ்சிருச்சு. மொத்தம் ஓரெழுத்து ஒரு மொழியில் இருபத்தஞ்சு கொஷின் பார்த்து எழுபத்தஞ்சு கொஷின் பார்த்துட்டோம். Previous year question இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ரிவிஷன் ஆகும், ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஓரெழுத்து ஒரு மொழி அவுட் ஆஃப் சிலபஸ் இதுவும் நம்ம வீடியோவில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஐ கொன்றை, ஓ யானை, ஔ நுண்மை, நு பூமி. ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு ஒன்று நாலு மூணு, ஆப்ஷன் பி ரெண்டு மூணு ஒன்று நாலு, ஆப்ஷன் சி மூணு ரெண்டு நாலு ஒன்று, ஆப்ஷன் டி மூணு ஒன்று நாலு ரெண்டு. ஓகேவா? இதுக்கு ஆப்ஷன் டி வரும். ஐனா நுண்மை, ஓனா கொன்றை, அவுனா பூ சாரி பூமி, நூனா யானை. இது பூமி சாரி ம் ஐனா நுண்மை, ஓனா கொன்றை, அவுனா பூமி, மூனா யானை. அப்புறம் ஆப்ஷன் டி வரும், நோட் பண்ணி வச்சிங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சிருச்சு. நம்ம சேனல் முத முத பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.